ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வீட்டில் இருக்கிற சும்மா பொருள் வச்சு இனிப்பு பலகாரம் செய்ய போகிறேன். ஆனால் இது பேர் வந்து சுசியம் தான். பச்சை பயிறு வந்து குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அது நல்லா வெந்துடும். அப்படியே அந்த தண்ணியிலேயே வெல்லமும் போட்டு உருக்கி வச்சுக்கோங்க. இது வந்து கோதுமை மாவு, மஞ்சத்தூள், உப்பு தண்ணி வச்சு கலக்கி வச்சுக்கணும். இது வந்து வெல்லம் போட்டு அப்படியே கிளறுனதில் அப்படியே கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். அடுப்பில் வச்சு வெந்த பச்சை பயிரில் தண்ணிலாம் இருக்க வேண்டாம். அப்படியே வெல்லத்தை போட்டு கிளறிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இப்படி கெட்டி பத்துக்கு வந்துடும். ஆற ஆற நல்லா கெட்டியாயிரும். கோதுமாவும் மஞ்சத்தூள் உப்பு மூணையும் நல்லா கலக்கி வச்சுருக்கேன். பொதுவாக அரிசி மாவில் தான் செய்வாங்க. நான் கோதுமை மாவுலேயே செஞ்சுட்டேன். அப்படியே உருண்டை பிடிச்சி உள்ளே போட்டு எடுத்து எண்ணெயில் போட்ட வேண்டியதான். இது வந்து சுசியம் தான். நான் வந்து அரிசி மாவுலும் இல்லை, கோதுமாவும் இருந்துச்சா அப்படியே சுட்டு எடுத்துட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.